ஃபஸ்ட் டைம் சேனலை விசிட் பண்ணியிருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெரிய பிரேக்கிங் நியூஸ் வந்துருச்சு. ஸோ என்ன பிரேக்கிங் நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம இந்தியாவோட ஜிடிபி டேட்டா வந்திருக்கு. ஸோ போன வாரம் சண்டேலேருந்தே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், இருபத்தி ஒம்பது ஆகஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான நாள். ஸோ அந்த முக்கியமான நாள் தான் இன்றைக்கி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஜிடிபி டேட்டா வந்திருக்கு. ஸோ டேட்டா எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக வந்திருக்கு. ப்ரீவியஸ் குவார்ட்டரில், அதாவது குவார்ட்டர் ஃபோரோட டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் இருந்துச்சு. எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா six point six percentage expect பண்ணியிருக்காங்க. பட் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் எயிட் வந்திருக்கு. ஸோ எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க, வெறும் சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் தான் வரும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பட் வந்தது பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் எயிட் வந்திருக்கு. ரொம்பவே அட்டகாசமாக வந்திருக்கு. ஸோ பார்த்துக்கோங்க, ரிலீஸ் டேட் வந்து August twenty nine two thousand twenty five நம்ம இந்தியாவோட ஜிடிபி டேட்டா. ஸோ அதே மாதிரி போன தடவை போன குவார்ட்டர் ஒனில் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் செவன் தான் வந்திருக்கு. சிக்ஸ் பாயிண்ட் செவன்லேருந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் எயிட் வந்திருக்கு. எவ்வளோ ஜம்ப் ஆயிருக்கு அப்படின்னு பாருங்க. அதே மாதிரி குவார்ட்டர் ஃபோரில் பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபோர், குவார்ட்டர் த்ரீல பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் டூ, குவார்ட்டர் டூவில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபோர். ஸோ எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் அரௌண்ட் சம்திங் தான் வந்துகிட்டு இருந்துச்சு எப்பயுமே எல்லா குவார்ட்டர் ஒன்லேயும். இந்த தடவை பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் எயிட் வந்து ரொம்ப அட்டகாசமாக வந்திருக்கு. ஸோ ரொம்பவே ஓரளவுக்கு நல்ல குட் நியூஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பிரேக்கர் அப்படின்னு சொல்லலாம். ரெக்கார்ட் பிரேக்கிங் வந்து குவார்ட்டர் ஒன்னோட ஜிடிபி டேட்டா வந்திருக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம குவார்ட்டர் எப்படி வந்து பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைனான்சியல் இயர் அப்படின்னு இருக்கும். ஸோ ஃபைனான்சியல் இயர்ல பார்த்தீங்கன்னா நம்ம குவார்ட்டர் ஒன் பார்த்தீங்கன்னா ஏப்ரல்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி குவார்ட்டர் ஃபோர் எண்ட் ஆகிறது பார்த்தீங்கன்னா மார்ச்சில் வந்து முடியும். ஸோ அதாவது நம்ம ஃபைனான்சியல் இயர் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரலில் ஸ்டார்ட் ஆகி மார்ச்சில் முடியும். நம்ம நார்மல் வந்து கேலண்டர் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரியில் ஸ்டார்ட் ஆகி டிசம்பரில் முடியும். பட் நம்ம ஃபைனான்சியல் இயர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து ஒர்க் ஆகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ குவார்ட்டர் ஒன் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மே ஜூன் வந்து நடக்கும். இந்த ஜூன் முடிஞ்ச பிறகு தான் வந்து குவார்ட்டர் ஒன்னே முடியும். பட் நமக்கு இந்த ரிசல்ட் எப்போ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஒம்பது வந்திருக்கு. ஸோ குவார்ட்டர் ஒன்னோட டேட்டா வந்து ஜூலைலேயே வந்திருக்கலாம்ல, ஏன் ஆகஸ்ட் இருபத்தி ஒம்பது முடிய வந்துருச்சுன்னு ஒரு கேள்வி வந்தாலும் உங்களுக்கு வரும். ஸோ அந்த எதுக்கு அப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அதிகமாக இருக்கும். ஸோ எல்லா டேட்டா வந்து கலெக்ட் பண்ணி நம்ம கால்குலேட் பண்ணி ரியலான கரெக்டான டேட்டா கொண்டு வரதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மந்த் ஆகும். ஸோ ரெண்டு மந்த் ஆக்குறதுக்கு தான் இவ்வளோ டைம் ஆச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஜூலை முடிஞ்சு ஆகஸ்ட் முடிஞ்சு. ஸோ ஆகஸ்ட் இப்போ முடிய தான் போகுது. ஆகஸ்ட் இருபத்தி ஒம்போதாம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம குவார்ட்டர் ஒனோட ஜிடிபி டேட்டா வந்திருக்கு. அதே மாதிரி குவார்ட்டர் டூவோட ஜிடிபி டேட்டா எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. குவார்ட்டர் டூ வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதோட குவார்ட்டர் டூவோட ஜிடிபி டேட்டா எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் கடைசியில் வரும். ஸோ அதே மாதிரி தான் நம்ம குவார்ட்டர் டூ வந்து ரொம்ப ஃபோக்கஸாக வைக்கணும். ஸோ அதே மாதிரி செக்டர் வைஸில் எப்படி வந்து ஜிடிபி டேட்டா வந்திருக்கு அப்படின்னு பாருங்க. ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து அக்ரிகல்ச்சர் செக்டரில் போன குவார்ட்டர் ஒன்ல இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டூ எக்ஸ் டபுளோட அதிகமாயிருக்கு. அதே மாதிரி மேனுஃபேக்சரிங் இது செக்டரில் பார்த்தீங்கன்னா seven point seven percentage, constructing செக்டரில் பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்திருக்கு. அடுத்து நம்ம மைனிங் அண்ட் குவாரிங்கில் இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து negative three point one percentage. So இதில் மட்டும்தான் நெகட்டிவ் வந்திருக்கு. அடுத்து எலக்ட்ரிசிட்டி, கேஸ், வாட்டர் இதில் செக் பண்ணிங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி டெர்ஷியரி சர்வீசஸ், அதாவது சர்வீஸ் செக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் இருந்துச்சு, நைன் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் அரௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரவுண்டாக வந்து பார்த்தோம்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். கன்க்ளூஷனில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் செவன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குவார்ட்டர் ஒனில் போன வருஷம் இருந்துச்சு ஜிடிபி டேட்டா. இப்போ பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் எயிட் வந்திருக்கு. ஸோ எவ்வளோ டிஃப்ரென்ஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்துக்கோங்க. நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம வேறு கண்ட்ரியோட ஜிடிபி டேட்டா வந்து கம்பேர் பண்ணோம்னா பாருங்கள், அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் வந்து க்ரோ ஆகுது. அடுத்து சைனா வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஜீரோ பர்சன்டேஜ் வந்து க்ரோ ஆகுது. பட் ஒரு சில பொய்யெல்லாம் வந்து சொல்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க. ஜிடிபி டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஜீரோலாம் அவங்களுக்கு வராது, கம்மியாக தான் வரும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இவங்களே வந்து ஃபோர் பாயிண்ட் ஜீரோ வரும் அப்படின்னு அவங்களா வந்து சொல்லிக்கிறாங்க அப்படின்னு ஒரு நியூஸ்லாம் பரவுது. அடுத்து ஜெர்மனியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மைனஸ் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் அவங்க க்ரோ ஆக மாட்டாங்க, டிக்ரீஸ் தான் ஆகிக்கிட்டு இருக்காங்க. இந்தியா மட்டும் தான் பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ் பாயிண்ட் டூ பர்சன்டேஜில் வந்து க்ரோ ஆகிட்டு இருக்கு. வேறு எந்த கண்ட்ரியும் பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ ஸ்பீடாக வந்து இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்குது. ஸோ வேறு அடுத்து ஜப்பான் பார்த்தீங்கன்னா வந்து பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் க்ரோ ஆகிறாங்க. அப்புறம் யுனைடெட் கிங்டம் பார்த்தீங்கன்னா வந்து U K one point one percentage தான், ஃப்ரான்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் தான், இத்தாலி பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் தான், கனடா பார்த்தீங்கன்னா வந்து பாயிண்ட் பாயிண்ட் இல்லை ஒன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறாங்க. ஸோ ஃபைனலாக வந்து என்ன கன்க்ளூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான் பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ் பர்சன்டேஜில் வந்து க்ரோத் ஆகிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து செவன் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் வந்து குவார்ட்டர் ஒன்னோட வந்திருக்கு. நம்ம குவார்ட்டர் ஒன்று வந்து கண்டிப்பாக வந்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. ஒரு ஃபைனல் இயர் ஃபைனான்சியல் இயரில் வந்து எப்படி வந்து க்ரோத் ஆயிருக்கும் அப்படின்னு தான் பார்க்கணும். ஸோ ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் குவார்ட்டர் டூவில் சிக்ஸ் செவனோ, அதே மாதிரி குவார்ட்டர் த்ரீலையும் செவனோ, குவார்ட்டர் ஃபோர்லேயும் செவன் செவன் வந்தால் தான் வந்து ஆவரேஜாக வந்து செவன் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு நம்மளுக்கு ஒரு ரவுண்டாக வந்து ஒரு ஃபிகர் வரும். பட் நம்ம குவார்ட்டர் டூலையும் குவார்ட்டர் த்ரீலையும் குவார்ட்டர் ஃபோர்லேயும் அந்த மூணு குவார்ட்டர்லையும் பார்த்தீங்கன்னா கம்மியாக வந்துருச்சுன்னா அப்புறம் அவ்வளோதான், ஒன்றும் செய்ய முடியாது. செவன் பர்சன்டேஜ் இல்லை சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜோ இல்லை சிக்ஸ் பர்சன்டேஜோ கூட போகிறதுக்கு சான்ஸ் இருக்கலாம் அப்படின்னு கவர்மெண்ட்டு வேறு மற்ற இன்ஸ்டிடியூஷன் எப்படி கெஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு நம்ம அதோட ரிசல்ட் எங்கே எங்கே பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டியில் பார்க்கலாம். பட் நிஃப்டி ஃபிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து க்ளோஸாக தான் இருந்துச்சு. ஸோ இது ரிசல்ட் எப்போ வந்துச்சு, அதாவது டேட்டா எப்போ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபோர் தேர்ட்டி பிஎம்க்கு வந்துச்சு. ஸோ நம்ம நிஃப்டி ஃபிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து க்ளோஸாக தான் இருக்கும். பட் நீங்கள் என்ன செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஃபோர் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து நிஃப்டி ஃபிஃப்டி வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி கிட்டத்தட்ட பாயிண்ட் த்ரீ ஜீரோ பர்சன்டேஜில் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. செவன்ட்டி ஃபோர் பாயிண்ட்ஸ் வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு. பட் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நல்லா தான் மேலே போய்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மதியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து அப்படியே கீழே விழுக ஆரம்பிச்சிருச்சு. பட் அது அந்த ரீசன் வந்து அப்புறமேல் பார்ப்போம். பட் இப்போதைக்கு அந்த நம்ம என்ன ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஃபோர் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. பட் நம்ம எங்கே ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிஃப்ட் நிஃப்டியை வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ கிஃப்ட் நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நார்மல் நிஃப்டி ஃபிஃப்டியை விட ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு செவன்ட்டி டு ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு twenty four five sixty five இருக்குது. நம்ம நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா twenty four four twenty six இருக்குது. கிட்டத்தட்ட ஓரளவுக்கு கொஞ்சம் ஒன் ஃபார்ட்டி பாயிண்ட் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் மேலே இருக்குது. பட் ஒன் ஃபார்ட்டி பாயிண்ட் வந்து மேலே இருக்கா, கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கீழே இறங்கிருச்சு. ஸோ உங்கள் பாருங்கள் twenty four five sixty six இப்போ வந்து ரன் ஆகிக்கிட்டு இருக்குது, அதாவது அந்த எட்டு மணிக்கிட்ட. ஸோ அதான் twenty four five sixty five sixty six கிட்ட ரன் ஆகிக்கிட்டு இருந்துச்சு. பட் எவ்வளோ போச்சு அப்படின்னு பாருங்க, கிட்டத்தட்ட twenty four six twenty five முடிய போச்சு.
ஸோ இங்கே பாருங்கள், எனக்குள்ளே வந்து த்ரீ தேர்ட்டி வந்து க்ளோஸ் ஆச்சு கிஃப்ட் நிஃப்டி. ஃபோர் தேர்ட்டி கிட்ட வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ நல்லா மேலே போச்சு, கொஞ்சம் இதாச்சு, அப்புறம் டக்குன்னு மேலே போயிடுச்சு. ஸோ ஜிடிபி டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக வந்து ஓப்பன் ஆயிருக்கு. அதாவது நல்ல பாசிட்டிவாக வந்து ரிசல்ட் காமிச்சிருக்கு கிஃப்ட் நிஃப்டியில். பட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே விழுந்துருச்சு. பட் எவ்வளோ வந்து ரைஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ ஓரளவுக்கு நல்லாவே வந்து மேலே வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கன்சிஸ்டன்சி வந்து கண்டிப்பாக வேணும். கன்சிஸ்டன்சினா நம்ம வந்து குவார்ட்டர் டூவில் வந்து ரொம்ப ஃபோக்கஸாக இருக்கணும். ஏன்னா குவார்ட்டர் டூ தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்போட டேரிஃப்னால. ஸோ இப்போ நம்ம எல்லாமே குவார்ட்டர் ஒன் பார்த்தது அது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்போட டேரிஃப் வந்து எதுவுமே அங்கே இல்லை. இப்போ தான் குவார்ட்டர் டூ நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த குவார்ட்டர் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேரிஃபோட இம்பாக்ட் தெரியும். அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அதோட இம்பாக்ட் தெரியும். ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இப்போயே முன்னாடியே வந்து போட்டாங்க. பட் மீதி இருக்கிற அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. இனிமேல் போகிற வரப்போகிற வந்து அந்த ஒன்றரை month one point five months வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான குரூசியலானது. எப்படி வந்து க்ரோத் ஆகுது அப்படின்னு கண்டிப்பாக பார்க்கணும். ஸோ ட்ரம்ப் இவனால் பார்த்தீங்கன்னா வந்து பூரா ரொம்ப வந்து ஓரளவுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டே வந்து கீழே ட்ராப் ஆகிக்கிட்டே இருக்குது.
போன மாதம் கடைசியில், அதாவது ஜூலை நம்ம கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ட்ரம்ப் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து டெட் எக்கானமி, செத்து போன எக்கானமி அப்படின்னு சொன்னார். ஸோ ட்ரம்ப்புக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும், டெட் எக்கானமிலாம் வந்து செவன் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் வந்து க்ரோ பண்ணும் அப்படிங்கிறது அவருக்கு மண்டையில் இப்போ தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆர்பிஐ போட்ட டேட்டா. ஸோ ஆர்பிஐ போட்ட டேட்டா படி நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க குவார்ட்டர் டூவோட எக்ஸ்பெக்டேஷனை வந்து நம்ம பீட் பண்ணுறோமா இல்லையா அப்படின்னு கண்டிப்பாக வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா அதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. குவார்ட்டர் டூ தான் இம்பார்ட்டன்ட், குவார்ட்டர் ஒன்று கூட இம்பார்ட்டன்ட் இல்லை. மேபி மண்டே வந்து ஒரு நல்ல ரியாக்ஷன் கொடுக்கலாம். பட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே தான் விழுக சான்ஸ் இருக்குது. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேரிஃப் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குவார்ட்டர் டூவில் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. இதான் வந்து ரொம்ப ஃபோக்கஸ் வைக்கணும். ஸோ மண்டே வந்து எப்படி ரியாக்ஷன் கொடுக்குது அப்படின்னு கண்டிப்பாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஓரளவுக்கு நல்லா தான் பாசிட்டிவாக தான் ரியாக்ஷன் கொடுக்கணும். ஏன்னா நல்லா பாசிட்டிவான பாசிட்டிவான அப்படி இல்லை, ரெக்கார்ட் பிரேக்கிங் வந்து ஜிடிபி டேட்டா வந்திருக்கு. ஸோ எப்படி வருது அப்படின்னு பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவில் அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் தான் ஸ்டாக்கர். Good bye.